Students, welcome back to English Journey. இன்றைக்கி நம்ம கதம்ப sambar பண்ண போகிறோம். அதுக்கு பருப்பு மஞ்சப்பொடி போட்டு தண்ணி ஊற்றி இப்போ வந்துட்டு வேகிறதுக்கு குக்கரில் போட்டிருக்கேன், சரிங்களா? இதில் வந்து காய்கறிகள் என்னென்னா தக்காளி, வெங்காயம், கேரட்டு, குடமிளகா, சரிங்களா? கேரட்டு, குடமிளகா, அப்புறம் இது இருக்கு இல்லையா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் இருக்குது. இது அத்தனையும் நான் வந்துட்டு இதில் போட போகிறேன். இதில் போட போகிறேன், பருப்பில் போட போகிறேன். அது வேக போகுது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வேக வச்சு இதில் விட்டு சேர்த்தி வெந்தயம் போடணும். கொஞ்சோண்டு சீரகம் போட்டோம்னா அந்த குக்கர் சத்தம் கேட்கும் பாருங்கள், அப்போல்லாம் அப்படியே வாசனையாக இருக்கும். வெந்தயம் போட்டு இந்த பருப்பில் வேக வச்சிங்கன்னா கெடவே கெடாது. இந்த ஸ்டேஜ் பாருங்கள். இப்போ பருப்பு வந்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுட்டேன். இப்போ இதில் நான் வெந்தயமும் சீரகம் போட்டு குக்கரை மூடி வைக்க போகிறேன். அடுத்த ஸ்டெப்பு நம்ம கொஞ்சம் நேரத்தில்.